நீண்ட எதிர்பார்ப்பிற்கு பின்னர் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி வேட்பாளராக ராகுல் காந்தியும் அமேதி வேட்பாளராக கே எல் சர்மாவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ரேபரேலியில் இன்று மே மூன்றாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார் ராகுல் காந்தி. இதற்காக ராகுல் காந்தி தனது சகோதரி பிரியங்கா காந்தி, அவரது கணவர் ராபர்ட் வதேரா, தாயார் சோனியா காந்தி, ராஜஸ்தான் முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட், காங்கிரஸ் மூத்த தலைவர் கே சி வேணுகோபால் உள்ளிட்டோருடன் தனி விமானம் மூலம் ஊபி வந்தடைந்தார். இவர்களை தவிர காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தெலுங்கானா முதல்வர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக ராகுல் காந்தி ரேபரேலியில் ரோட் ஷோ மேற்கொள்வார் என கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தில் காந்தி குடும்பத்தின் ஆஸ்தான தொகுதிகளாக இருப்பது அமேதி மற்றும் ரேபரேலி. அமேதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் காங்கிரஸ் வெற்றி பெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சஞ்சய் காந்தி மூலமாக அமேதி காங்கிரஸ் தலைமையின் குடும்ப தொகுதியாக மாறியது. அதே வருடம் சஞ்சய் காந்திக்கு பின் அங்கு வந்த இடைத்தேர்தலில் ராஜீவ் காந்தி முதன்முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முன்னாள் பிரதமருமான ராஜீவ் காந்தி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வரை எம்பியாக இருந்தார். அவரது மறைவால் வந்த இடைத்தேர்தலில் காந்தி குடும்பத்திற்கு நெருக்கமான கேப்டன் சதீஷ் சர்மா போட்டியிட்டு வெற்றியடைந்தார். இதற்கடுத்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பொது தேர்தலிலும் சர்மா அமேதி எம்பியானார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் பாஜகவின் சஞ்சய் சிங் கைக்கு அமேதி மாறியது. அமேதி களத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அப்போதைய காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி போட்டியால் மீண்டும் அது காங்கிரஸ் வசமானது. இவர் அடுத்த தேர்தலிலும் அருகிலுள்ள ரேபரேலிக்கு மாறிவிட அமேதியில் ராகுல் இரண்டாயிரத்தி நான்கில் முதன்முறையாக களமிறங்கினார். அடுத்து வந்த இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலிலும் என அமேதியில் மூன்று முறை தொடர்ந்தார் ராகுல். இதில் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் பாஜகவுக்காக ராகுலை எதிர்த்த மத்திய அமைச்சரான ஸ்மிருதி இரானி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராகுலை தோற்கடித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டு முதல் அமேதி தொகுதியின் மக்களவை உறுப்பினராக இருந்த ராகுல் காந்தி கேரளாவின் வயநாடு தொகுதியிலும் போட்டியிட்டதால் அங்கு தொடர்ந்து வெற்றி பெற்றதை அடுத்து அவர் மக்களவை உறுப்பினராக தொடர்ந்து இருந்து வருகிறார். ரேபரேலியில் சோனியா காந்தி வெற்றி பெற்றார். தற்போது அவரும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாகிவிட்டார். இப்போது ராகுல் காந்தி ரேபரேலியில் களமிறங்குகிறார். அவருக்கு ரேபரேலி வெற்றி மாலை கொடுக்கிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சியின் சென்டிமீட் தொகுதியாக பார்க்கப்பட்ட ரேபரேலியில் யார் போட்டியிடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நீடித்து வருகிறது. இந்நிலையில் சற்று முன் காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமேதி தொகுதியில் கிஷோரி லால் சர்மா போட்டியிடுகிறார். இந்த இரு தொகுதிகளுக்கும் ஐந்தாம் கட்டமாக வரும் மே இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலையுடன் நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் கடைசி நேரத்தில் வேட்பாளர்களை காங்கிரஸ் அறிவித்துள்ளது. மேல் சொன்ன இரண்டு தொகுதிகளிலும் சோனியா காந்தியின் வாரிசுகளான ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் போட்டியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பிரச்சார களத்தில் தீவிரமாக இயங்கி வரும் பிரியங்கா காந்தி தேர்தலில் போட்டியிடுவது பற்றி வாய் திறக்கவில்லை.
சோனியா காந்தியின் ரேபரேலி தொகுதியில் இறங்கினால் சென்டிமெண்டாக வெற்றி கிடைக்கும், தேர்தல் அரசியலில் களமிறங்கியதாக இருக்கும் என்று கூறினார். ஆனால் அவர் ஏமாற்றம் அளித்திருக்கிறார். மறுபுறம் வயநாடு தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தி தான் ஏற்கனவே போட்டியிட்ட அமேதி தொகுதியில் மீண்டும் களம் காண்பார் என கூறப்பட்டது. ஆனால் பெரிய ட்விஸ்டாக ரேபரேலி தொகுதியில் நிற்கிறார். இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை வட இந்தியாவில் எப்படியாவது செல்வாக்கு பெற வேண்டும் என்றும் தேர்தல் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வேலை செய்து வருகிறது. பாஜகவை மூன்றாவது முறை ஆட்சி கட்டிலில் அமருவதை தடுக்க வட இந்தியாவில் கவனம் செலுத்துவதே சரியாக இருக்கும். அதன்படி ராகுல் காந்தியும் வட இந்தியாவில் போட்டியிட்டிருக்க வேண்டும் என்றார். ஆனால் அவர் மீண்டும் வயநாடு தொகுதியை தேர்வு செய்தார். அது மட்டுமின்றி மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானிக்கு சவால் அளிக்கும் வகையில் அமேதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அனைத்து கணக்குகளும் பொய்யாகிவிட்டன. தற்போது ராகுல் காந்தி இரண்டு தொகுதிகளில் நிற்கிறார். வடக்கில் நின்று தனது செல்வாக்கை நிரூபித்திருந்தால் இந்தியா கூட்டணிக்கு பலம் சேர்ந்திருக்கும். ஆனால் தெற்கில் ஒரு கால், வடக்கில் ஒரு கால் என வீரியத்தை சற்றே குறைத்திருக்கிறார். மேலும் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால் ஏதேனும் ஒரு எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதன் பிறகு மீண்டும் ஒரு வேட்பாளர் பட்டியல், தேர்தல் பிரச்சாரம், வாக்குப்பதிவு என நேர வீரியமும் செலவினமும் எடுக்கும். அதற்கு இடம் கொடுக்காமல் ஒரே தொகுதியாக அமேதியை தேர்வு செய்திருக்கலாம் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். இனி ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையில் காத்திருக்கும் சஸ்பென்ஸிற்காக காத்திருப்போம்.